ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் மேலும் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஏற்கனவே கைது செய்யப்பட்ட எட்டு பேரும் வரும் பத்தொன்பதாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் பிரபல ரவுடி ஆற்காடு சுரேஷின் சகோதரர் பொன்னை வாலு, சந்தோஷ், மணிவண்ணன், திருவேங்கடம் உள்ளிட்ட எட்டு பேர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டனர். இதனையடுத்து எழும்பூர் இருபத்தி ஆறாவது நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட இவர்களை வரும் பத்தொன்பதாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி பரமசிவம் உத்தரவிட்டார். இதைத் தொடர்ந்து அவர்கள் அனைவரும் பலத்த பாதுகாப்புடன் பூந்தமல்லி சிறையில் அடைக்கப்பட்டனர். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக புளியந்தோப்பை சேர்ந்த கோகுல், விஜய், சக்தி ஆகிய மேலும் மூன்று பேரை சந்தேகத்தின் அடிப்படையில் தனிப்படை போலீசார் நேற்று கைது செய்தனர். இது தொடர்பாக அயனாவரம் காவல் நிலைய வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சென்னை வடக்கு கூடுதல் காவல் ஆணையர் அஸ்ரா கர்க், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதான எட்டு பேரிடம் இருந்து ஒரு ஜொமோட்டோ டி ஷர்ட், மூன்று ஜொமோட்டோ பேக், இரத்த கரையுடன் ஏழு அரிவாள்கள் கைப்பற்றப்பட்டதாக தெரிவித்தார்.
சிசிடிவி இருக்குது, ஃபோன் கால் ரெக்கார்ட்ஸ் இருக்குது, எல்லாம் பார்த்த பிறகு தான் அவங்களுக்கு அரெஸ்ட்டு காட்டியிருக்கும். சரிங்களா? சாட்சி பொருட்கள் பொருட்கள் பொறுத்தவரைக்கும் அந்த எட்டு நபர்கள் கைது பண்ண பிறகு மறுபடியும் டீட்டெயில்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ண பிறகு ஜொமேட்டோ பேர் எழுத ஒரு டிஷர்ட்டு, ஜொமேட்டோ பேகு, மூணு பைக்கு, இரத்தக்கரையுடன் ஏழு அருவாள்கள் கைப்பற்றப்பட்டது. இதெல்லாம் சாட்சி பொருள்கள் இன்னைக்கு இது பண்ணியிருக்கோம்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதானவர்களை போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க திட்டமிட்டுள்ளதாகவும், ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பழிவாங்கும் செயலாக இந்த கொலை நடந்திருப்பதாகவும் கூடுதல் காவல் ஆணையர் அஸ்ரா கர்க் தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.